வணக்கம் நேயர்களே, இன்றைய தினமும் அன்னையர் தின சிறப்பு நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இன்றைய தினம் அன்னைக்குரிய நாளாக காணப்படுகின்றது. இன்பமோ துன்பமோ எந்த சந்தர்ப்பத்திலேயே நம்மை விட்டு பிரியாத ஒரு உறவு அம்மா அப்படின்னு சொல்லலாம். எந்த கோபமோ எந்த சங்கடமோ வந்தாலும் அம்மாவை தவிர வேறு யாரும் நிகர் இல்லை என்று கூட சொல்லலாம். சோ அப்படிப்பட்ட இந்த அம்மாக்களுக்கான சிறப்பு நிகழ்ச்சி இன்றைய தினம் ஆரம்பிக்கப்படவிருக்கு. அதாவது குறிப்பாக வந்து இந்த அன்னையர் தின சிறப்பு நிகழ்ச்சியிலேயே குறிப்பாக நாங்கள் வந்திருக்கக்கூடிய தலைநகர் கொழும்பில் இருக்கக்கூடிய இந்த ஃபோர்ட் ரயில்வே ஸ்டேஷன், அதாவது உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும் இந்த புகையிரத நிலைய பகுதியில் எப்படிப்பட்ட அந்நியர்கள் வாழ்கின்றார்கள், குறிப்பாக கைவிடப்பட்டவர்களாக இருக்கலாம், அனாதரவாக இருக்கலாம், பிள்ளைகள் இருந்தும் தனித்திருக்கக்கூடிய நிலையில் வந்து அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். சோ இந்த அம்மாக்களுக்கான சிறப்பு நிகழ்ச்சி இன்றைய தினம் ஆராயப்பட்டுக் கொண்டிருக்கு. தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். சோ இன்றைய நாளிலும் தலைநகர் கொழும்பில் இருக்கக்கூடிய இந்த வருகை பகுதியில் உள்ள புகையிரத நிலையத்தில் எங்களோடு ஒரு அன்னை இணைந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக இந்த அன்னையர் தினத்துல எப்படியெல்லாம் அவர் தனது பிள்ளைகளுக்காக தன் உரை அர்ப்பணிச்சிருக்கிறோம், அது மட்டும் இல்லாம எப்படி பொறுப்புணர்ச்சி மிக்க அன்னையாக வந்து இந்த பிள்ளைகளை வளர்த்தெடுத்து வாரா அப்படின்னு சொல்லி அவர்கிட்டயே கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
எனக்கு இருக்கு ரெண்டு பிள்ளைகள் தான், மவனும் மவளும். நான் இனி விருப்பம் மவளையும் மவனையும் ஒரே மாதிரி தான், மவளண்டு கேர்ள் அண்டு ஓரமாக்காம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி படிக்க வச்சு நல்ல சமுதாயத்துக்கு நல்ல சேவை ஒன்று செஞ்சு நல்லா முன்னுக்கு வரணுன்றது தான் என் ஆசை.
என்ன தியாகம் செய்திருக்கிறீங்க பிள்ளைகளுக்காக?
நான் வேலை செய்கிறேன், அது அவ்வளோ வேண்டாலும் என் பிள்ளைகளுக்கு தான் கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்திருக்குது. அவங்களோட படிப்புக்காக வேண்டி தான் மிச்சமே என் வேலையில ஹாஃப் டே போட்டனாலும் பிள்ளைகளோட பின்னுக்கால தான் நீக்கிறேன். ரெண்டையும் செய்கிறேன், பிள்ளைகளையும் பார்க்குறேன், ஜப்லையும் ஈக்கிறேன், வீட்டு வேலையில் வேலையும் செஞ்சு கொண்டு ஒரு மாதிரியா.
இந்த அம்மாவை வந்து நிறைய வேலைகள், நிறைய நேரப்பளவுக்கு மத்தியிலையும் நீங்க ஒரு வேலையை செய்யறேன்னு சொன்னீங்க. இப்ப இந்த நேரப்பளவுக்கு மத்தியிலையும் வீட்டை கவனிச்சு கொள்ளணும். எப்படி இதை நீங்க
டைம் டேபிள் மாதிரி செய்வேன். டைம் டேபிள் மாதிரி ஒரு 4 மணிக்கு போனா டீச்சர் மாதிரி கால் பண்ணி கேட்பேன், பிள்ளைகள் கிளாஸ் ஸ்கூல் வந்தா அதுவரை செஞ்சு கொள்றேன். அப்ப சல்லி வச்சுட்டு வருவேன், த்ரீ வீல்ல சரி போவான், மிஸ் பண்ணவான கிளாஸ் வல் அது வலண்டு. இனி அது மாதிரி வீட்டுக்கு லேசியா என்ன சரி செஞ்சு கொள்றது. ராவுக்கு சமைச்சு வெப்பன் செல் நேற்றுக்கு வேலை விட்டு போயிட்டு, இல்லாட்டி மவள் எனக்கு உதவி செய்வா. அப்படி
பிள்ளைகளுக்கு என்ன சாப்பாடு விரும்பி சமைச்சு கொடுப்பீங்க?
ஏன்னா
என்ன சாப்பாடு விரும்பி சமைச்சு கொடுப்பீங்க?
பிள்ளைகள் ஒரு நேரம் புதுசா என்ன சரி கேட்டா நூடுல்ஸ் செஞ்சு கேட்குங்கள், ரைஸ். அது வரைக்கும் வீட்டுல விட கடையில தான் ஆசை. கடையில வாங்க எந்த நேரமும் கஷ்டம் சுட்டி நான் இன்னும் வீட்டுல செய்யறது நல்லமே நான் செஞ்சு கொடுப்பேன்.
சரி, ஒரு அம்மாவை வந்து நிறைய கோபங்கள் வரும் பிள்ளைகள், ஆனா இருந்தாலும் வெளிக்காட்ட மாட்டாங்க. சோ இந்த மனப்பாங்கு எப்படி இருக்கு, எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க இதை?
என்ன செய்யுது சமுதாயத்தை பார்க்கல, தூள் அதுவல் இதுவல் மாதிரி ஆட்களை பார்த்து பார்க்கல பிள்ளைகள் ஒரு ஒரு பாய்ஸோட கூட்டாளியாவே இப்ப நாங்க வெளியே போறது சுட்டி எங்களுக்கு மிச்சம் விளங்குது. உடுப்பு அல்லண்டாலும் மிச்சம் இல்லை. என் பிள்ளைகள் அப்படி இல்லை. அது சுட்டி நான் எனக்கு வார கோபத்தை அதை நினைச்சு கண்ட்ரோல் பண்ணிக்கொள்வோம். என் பிள்ளை நான் சொல்ற பேச்சு கேட்குதுவ. அப்படி அந்த மாதிரி வல்ல போறது இல்லை. எனக்கிட்ட தெரியாம என்ன கால் பண்ணாம போவாதுவல். அந்த அது சுட்டி அதுல என்ன பிள்ளை வீட்டுல செஞ்சாலும் கேம் அடிக்கிறேன் அவன் போன்ல, அப்ப அது ரெண்டு பேரும் அடிச்சு கொள்வாங்க அக்கா தம்பி. அது இல்லைனாலும் நான் அதை பெருசா எடுக்கிறதில்ல. ஏன்னா எனக்கு இதுவளுக்கு விட அது பெட்டர். உங்களுக்கு
ஒரு சிறந்த வளர்ப்பு முறையண்ட கையாளுறீங்க பிள்ளைகளுக்கு.
ஓ
சோ நிகழ்ச்சியில ஒரு அன்னைய தின பாடல், சிறப்பு பாடல் ஒன்று ஒளிபரப்பாக இருக்கு. என்ன பாட்டு விரும்பி கேட்போம்?
என்ன சார் நல்ல பாடல் உண்டு.
நுவரெலியா பகுதியில் கந்தப்பள்ளியில் வாழ்ந்தேன். எனக்கு இப்போ அம்மாவும் அப்பாவும் இல்லை. ஆனால் அம்மா அப்பாவும் இல்லாமல் போனதுனால எனக்கு இந்த இலங்கையில் எந்த உறவும் இல்லாமல் போன மாதிரி போயிடுச்சு. அம்மா அப்பா வந்து அவ்வளோக்கு அவ்வளோ ஒரு எங்கள் அம்மா வந்து அவ்வளோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அம்மா போனது எனக்கு ரொம்ப இன்றைக்கும் அந்த ஃபீல் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அம்மா போன்ற ஒரு தெய்வம் இல்லையே அப்படிங்கிறது தான். எனக்கு குடும்பமெல்லாம் இருந்தாலும் கூட என்னோடய அம்மாவுடைய நினைவு இன்றைக்கி இருந்துகிட்டே இருக்கு. ஒரு நாள் நான் போனேன்னா அந்த புதைக்குழியை போய் பார்த்துட்டு பார்த்துட்டு தான் வருவேன். அம்மா என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
யாரு உங்களை பார்த்த அந்த டைம்ல, அம்மா இல்லாத டைம்ல யாரு உங்களை பார்த்தது?
கூட பார்த்தது அம்மா தான்.
கூட இல்ல, அம்மாவை மிஸ் பண்ண டைமுக்கு பிறகு உங்களை யாரு பார்த்தது?
அம்மா மிஸ் பண்ணது பிறகு நம்ம ஒய்ஃபு பிள்ளையெல்லாம் பார்த்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த இது கிடையாது. அம்மா பார்த்த அளவுக்கு எனக்கு அந்த உணர்வு பாசம் இல்லாமல் போச்சு. அவ்வளோதான் சொல்கிறேன். அம்மாண்டா ரொம்ப பிடிக்கும். நான் மதர்ஸ் டே எப்படி, நான் இங்கே இல்லை, நான் நம்ம அமெரிக்காவில் வாழ்கிறப்ப மதர்ஸ் டே ஒரு தடவை போயிட்டு ஒரு தடவை ஒரு ஒரு ஒன்று சொல்ல முடியும். இந்த தமிழர்கள் வந்து நாங்கள் திம்முனா திம்மும்போது அம்மான்னு சொல்லுவோம். நான் ஒரு தடவை அமெரிக்காவில் வளர்ந்ததுனால எக்ஸ்கூஸ் மீ எக்ஸ்கூஸ் மீ சொல்லிக்கிறேன். கடைசி அம்மான்னு சொன்னேன் பாருங்க. அன்றைக்கு என்னன்னா அன்றைக்கு மதர் டே, அன்னைக்கு அம்மாவோட நாள். அம்மாவோட நாளுன்னா அன்னைக்கு மதர்ஸ் டே. அப்போ தான் ஐயோ இந்த அம்மாவை நினைக்காம போயிட்டேனோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் எனக்கு இருந்துட்டே.
இப்ப வெட்டிங் பண்ணிட்டீங்களா? வெட்டிங் பண்ணிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம், எனக்கு 5 பிள்ளைகள் இருக்காங்க.
சரி, வைஃப் வந்து அம்மாக்கு நிகர் என்று சொல்லுவாங்க, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
சொல்லலாம் நிகர் தான். அம்மாவுக்கு அடுத்தது அம்மா தான். இப்போ அவங்க தான் எனக்கு அம்மாவாக இருக்காங்க. அம்மாவுக்கு நிகர் தான்.
சோ இந்த சிறப்பு அன்னைய தின நிகழ்ச்சியில என்ன பாட்டு உங்களோட அம்மாக்காக டெடிகேட் பண்ண விரும்புறீங்க?
ஒரு பாட்டு ஒன்று இருக்கு, ரொம்ப அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருக்க, ஆயிரம் உறவு இருந்தும்.
அந்த லிரிக்ஸ் அவளுக்கு படிச்சு காட்ட முடியும்?
அது எனக்கு தெரியல அந்த பாட்டு.
ஆயிரம்
எனக்கு அவ்வளோ தெரியல அந்த பாட்டு. ஆயிரம் உறவு இருந்த அம்மா என்னமோ அது முதல் ஆசைப்பட்ட எல்லாத்துக்கும், ஆசைப்பட்ட எல்லாத்துக்கும் தெரியாது உண்மையில அந்த பாட்டு தெரியாது.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும்.
கேட்பேன், கேட்டுக்கிட்டு இருப்பேன் அந்த பாட்டு.
அழகான பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சிக்குள்ள வந்தாச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். சோ இந்த அன்னைய தின சிறப்பு நிகழ்ச்சியில எங்களோட ஒரு அம்மா இருக்கிறாங்க. சோ அவையோட வந்து அடுத்ததாக நிகழ்ச்சியை கொண்டு போகலாம்.
என் பேர் சகுந்தலா, வயசு 65. நான் வத்தளையில இருக்கிறேன். மகள்கிட்ட வீட்டில் தான் இருக்கிறேன். மகளுக்கு 2 பிள்ளைகள் இருக்கிறாங்க. நான் கிறிஸ்டியன். என் மருமகன் ஒரு பாஸ்டர்.
எவ்வளவு உங்களோட வாழ்க்கையில ஒரு அம்மாவா என்னென்ன சவால்களை எதிர்கொண்டீங்க?
நிறைய சவால்களை ஏற்றிருக்கேன் பிள்ளைகளுக்காக. ஒரு மகன் இருக்கிறாரு. நிறைய பிரச்சனைகள் மத்தியில எங்களோட வாழ்க்கை போகுது. ஆனாலும் சமாளிக்கக்கூடிய தத்துவம் எனக்கு இருக்கு.
பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல வாரீங்க நீங்க ஒரு அம்மாவா?
பிள்ளைகள் நல்லா எங்களை பார்த்துக்கொள்றாங்க. சில பிரச்சனைகள் வந்தாலும் பிள்ளைகளோட தான் நாங்கள் இருக்கிறோம். கல்யாணம் முடிச்சு மகள் என்னோட தான் இருக்கிறா, அவளோட நான் இருக்கிறேன்.
வீட்டுல நிறைய வேலை இருக்கு அம்மான்னு சொன்னாலே எப்படி ஃபேஸ் பண்றீங்க?
இல்லை இல்லை, சமையல் வேலை தான். மகள் எனக்கு ஒத்தாசையா இருப்பா, நான் சமைக்க. வேற பிரச்சனை நிறைய வேலைகள்லாம் அப்படியெல்லாம் இல்லை. என்னோட அன்பா இருக்கிறாங்க.
சரி, ஒரு தாய்மையை அடைந்த உங்களோட முதல் தரத்துல ஒரு பிள்ளைய கையில தூக்கி எடுத்திருப்பீங்க ஃபர்ஸ்ட் டைம், உங்களோட பிள்ளை பிறந்த டைம், அந்த டைம் எப்படி ஃபீல் பண்ணீங்க நீங்க?
ஏன்னா எனக்கு நிறைய பபா கிடைக்கிறதுக்குள்ள எனக்கு ப்ரெஷர் கூடிருச்சு. அப்ப சொன்னாங்க, கஷ்டம் உங்களோட பாபாவை நீங்க காப்பாத்துக்க. நான் மிச்சம் கஷ்டப்பட்டேன், மிச்சம் வேதனைப்பட்டேன். ஆனா கடவுள் நல்ல ஒரு பிள்ளைய கொடுத்து மகளுக்கு 2 பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க.
சரி, குறிப்பாக வந்து இந்த இளைஞர் யுவதிகள் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாயிட்டு வராங்க, போதை பொருளுக்கும். சோ ஒரு அம்மாவா என்ன சொல்ல வாரீங்க அப்படிப்பட்ட இளைஞர் யுவதிகளுக்கு?
இந்த பிள்ளையோட வாழ்க்கையில நாங்க ஒரு தாய் தகப்பனா இருந்து பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளணும். அவங்க செய்யற வேலை நாங்க தேடி பார்க்கணும். முதல்ல எங்கெங்க போறாங்க எங்க வரோம், அதை நாங்க குறிப்பா அவங்களோட நாங்க இருக்கிறோம். அவங்களோட சந்தோஷமா நாங்க இருக்கணும்.
பிள்ளைகளுக்கு என்ன சாப்பாடு விரும்பி சமைச்சு கொடுப்பீங்க?
விருப்பப்பட்ட சாப்பாடை செஞ்சு கொடுப்பேன்.
அம்மாவின் பேர் என்ன?
நான் சுவர்ணா சுவஸ்திகா, ரம்பட்டி பத்திரனகே.
அம்மா இங்க என்ன செய்றீங்க நீங்க?
நான் இங்கு வேலைகள் எதுவும் இல்லாமல் தான் இருக்கின்றேன்.
உங்களின் சொந்த ஊர் அங்கு?
புத்தளத்தில் வசிக்கிறேன்.
ஒரு தாய் என்ற வகையில் நீங்க பிள்ளைக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன சொல்வது, எனக்கு ஒரு மகன் மாத்திரமே.
அம்மாவின் மகள் என்ன தொழில் செய்யறா?
எனது மகன் தங்கத்துடன் தொடர்புடைய வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றான்.
அம்மா என்ற வகையில் மகன் பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவனை பற்றி சொல்லணும் என்றால் அவன் நல்லவன்.
சரி, மகனுக்காக என்ன செய்திருக்கிறீங்க நீங்க அம்மா என்ற வகையில?
இல்லை, அவனுக்காக நான் எதுவும் செய்ததில்லை.
மகன் உங்களுக்காக என்ன செய்திருக்கார்?
அவனும் எனக்காக எதுவும் செய்ததில்லை. இருப்பினும் எனது சகோதரர்கள் தான் எனக்காக செய்திருக்கின்றார்கள். அவர்கள் என்றால் என்னை நன்றாக பார்த்து கொள்கின்றார்கள். உணவு, உடுத்த உடை என்று எனது குடும்பத்தில் 7 உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள்.
மகனுக்கு சமைத்து கொடுத்த உணவுலையும் மிச்சம் பிடிச்சமான உணவு என்று சொன்னால் இதை சொல்லுவீங்க?
உணவென்றால் அவனுக்கு பிடித்த உணவுகள் சமைத்து கொடுத்திருக்கின்றேன்.
ஒரு தாய் என்ற வகையில் சந்தித்த சவால்கள் என்னன்னு சொல்ல முடியுமா?
பிரச்சனைகள் எனும்போது வாழ்க்கையில் அதிக பிரச்சனைகளை சந்தித்திருக்கின்றேன். ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு விதமானவர்கள் தானே.
එක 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 ඉතින් මිනිසුන්ගේ එක එක ආකාරනේ දන්නද?
இருப்பினும் ஒவ்வொரு மனிதர்கள் எனும் போது நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது.
එක එක මිනිස්සු ඉතින් ඇඟිලා ගිහිලා මිනිසුන්ට.
நிறைய விஷயம் பேசியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிள்ளைகள் இருந்தும் நீங்க ஏன் தனியா இருக்கிறீங்க இப்ப?
இல்லை, நான் தனியாக இருப்பதற்கு காரணம் என் வீட்டை விட்டு நான் வந்துவிட்டேன்.
මම තරහ වෙලා ආවේ ගෙදරින්.
குடும்பத்தில் சிறு சண்டைகள் காரணமாக வீட்டை விட்டு வந்துவிட்டேன்.
වැඩක් නැහැ, ගෙවල් වල ඉඳලා මොනවා කරන්නේ?
என்னென்ன பிரச்சனை இருக்கு உங்களுக்கு?
ප්‍රශ්න නම් ඉතින් ගොඩක් තියෙනවා කියන්න.
பிரச்சனைகள் என்றால் கூறிக்கொண்டே போகலாம், அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கின்றது.
சரி, இப்ப எங்க தங்கி இருக்கிறீங்க? எங்க தங்குவீங்க இதுக்கு பிறகு?
நான் இங்குதான் வசிக்கின்றேன்.
මම මේ තමයි ඉන්නේ, මට යන්න දිහාවක් නැහැ කොහෙවත්.
எனக்கு தங்குவதற்காக வீடு வசதியோ எதுவும் இல்லை.
ඉඩම් වඩම් මුකුත් නැහැ, ගෙවල් දොරවල් මුකුත් නැහැ.
நான் இவ்விடங்களில் தான் வசித்து கொண்டிருக்கின்றேன்.
பிள்ளைகள் இருந்தும் ஏன் தனியாக?
என்ன செய்வது, கவலையாக தான் இருக்கின்றது.
ඔව් ඒක තමයි, මොකද මං මොනා කරන්නේ?
இருப்பினும் என் நிலைமை அப்படி ஆயிற்று, அதனால் தான் தனியாக இருக்கின்றேன்.
ஸோ இந்த அன்னையர் தின சிறப்பு நிகழ்ச்சியிலே உலகத்துக்கு ஒளியாக இருக்கக்கூடிய அன்னையர் தினத்தில் வந்து எங்களோட ஒரு அன்னை இருந்தா, ஒரு அம்மாவா உரையாடி இருந்தா அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சி மூலமாக தெரிவித்திருந்தோம். குறிப்பாக ஒரு அம்மா என்று சொன்னாலே எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? சோ ஒரு வீட்டை போனாலே கண்கள் காணாமலே தேடும் அம்மா இல்லையா அப்படின்னு சொல்லி. சோ அம்மா இருக்கிறதான் ஒரு ஸ்ட்ரென்த் ஒரு வீட்டுக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த அம்மாவுக்கான இந்த சிறப்பு தின இன்றைய நாளுக்கான நிகழ்ச்சியிலே அனைத்து அன்னையர்களுக்கும் இனி அன்னையர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இது போன்ற மற்றும் ஒரு சிறப்பு நிகழ்வினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் ஒளிப்பதிவாளர் சல்மானுடன் ஹனுஷியா. தொடர்ந்து DAN Tamil Oliயோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உதிரத்தை உணவாக்கி உழைப்பை உனதாக்கி உயிர் போகும் வழியை நாம் உயிர் பெறத் தாங்கிய அன்னையர்களுக்கு இனிய அன்னையர் தின வாழ்த்துக்கள்.